வன பருவம். 12 வருட காட்டு வாழ்க்கை நிறைவடையவிருந்தது. இன்னும் சில மாதங்கள் போனால் அது முடிந்துவிடும். மணிக்கு அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிராமணரின் நெருப்புச் சட்டி தற்செயலாக ஒரு மானின் கொம்புகளில் சிக்கிக் கொண்டது. அந்த விலங்கு பயந்து அதன் குதிகால்களை உயர்த்தியது. திகைத்து போன பிராமணர் பாண்டவர்களிடம் ஓடி தப்பி ஓடிய மானிடமிருந்து குச்சியை திரும்ப பெறுமாறு கோரினார். சகோதரர்கள் அதை விரைவாகத் துரத்தினர். அவர்களை வெகு தொலைவில் காட்டுக்குள் இழுத்துச் சென்ற பிறகு அந்த மான் மர்மமான முறையில் மறைந்துவிட்டது. சகோதரர்கள் பசி மற்றும் தாகத்தால் வறண்டு போயினர். அவர்கள் ஒரு ஆலமரத்தின் கீழ் சோர்வாக அமர்ந்தனர். ஒரு பிராமணருக்கு நல்ல முறையில் திரும்ப திரும்ப தவறியது தர்மத்தை நிறைவேற்றுவதில் நாம் பலவீனமாகிவிட்டோம் என்பதற்கான அறிகுறியாகும் என்று சகோதரர்களில் ஒருவர் குறிப்பிட்டார். Bhima குறிப்பிட்டார், மதிப்பிற்குரிய சகோதரரே, துஷ்ட துசாசனன் திரௌபதியை சபைக்கு இழுத்துச் சென்றான். நான் அவனை கொன்றிருக்க வேண்டும். என் கடமை தவறியதே இந்த பேரழிவுக்குக் காரணம். Arjuna மேலும் கூறினார், கர்ணன் திரௌபதியை அவையில் அவதூறு செய்தபோது நான் செயலற்றவனாக இருந்தேன். நான் அவனை அப்போதே கொன்றிருந்தால் இந்த தீமை நடந்திருக்காது. சகாதேவன் சொன்னான், சகுனி பகடை விளையாட்டில் வெற்றி பெற்றபோது நான் அவனை கொன்றிருந்தால் இந்த அற்பமான சம்பவத்தில் நாம் தோல்வியடைந்திருக்க மாட்டோம். யுதிஷ்டிரன் அவர்களின் அவதானிப்புகளை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டான். அவர் நகுலனைச் சுற்றி தேடி அவர்களின் தாகத்தை தணிக்க சிறிது தண்ணீர் எடுக்கச் சொன்னார். Nakula படிக தூய நீர் நிறைந்த ஒரு ஏரியைக் கண்டான். முதலில் தன் தாகத்தை தணித்துக் கொள்ளவும் பின்னர் தன் சகோதரர்களுக்காக தன் அம்பரா துணியில் தண்ணீர் எடுத்துச் செல்லவும் விரைந்தான். ஒரு குரல் கேட்டது, இது ஏரி என்னுடையது. முதலில் என் கேள்விகளுக்குப் பதில் சொல்லுங்கள், பிறகு தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த மனிதன் சுற்றும் முற்றும் பார்த்தான். யாரையும் காணவில்லை. அவன் தண்ணீர் குடித்துவிட்டு கீழே விழுந்து இறந்துவிட்டான். Nakula வராததைக் கண்டு சகாதேவன் சகோதரனை கண்டுபிடித்து தண்ணீர் கொண்டு வர அனுப்பப்பட்டான். மூன்றாவதாக Arjuna அனுப்பப்பட்டான். சகோதரர்கள் இருவரும் இறந்து கிடந்ததையும் ஆனால் அவர்கள் மீது எந்த காயமும் இல்லாமல் இருப்பதையும் கண்டு அவன் அதிர்ச்சியடைந்தான். கண்ணுக்கு தெரியாத எதிரியை கொல்ல ஒரு மாய ஆயுதத்தை அவன் ஏவினான். உன் அம்பு என் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. முதலில் என் கேள்விகளுக்கு பதில் சொல், பிறகு தண்ணீர் எடுத்துக்கொள் என்பது காற்றில் ஒலித்த எச்சரிக்கை.
முதலில் என் தாகத்தை தணித்துவிட்டு பிறகு உனக்கு பதில் சொல்வேன் என்று Arjuna பதிலளித்தான். அவன் தண்ணீரை எடுத்து இறந்து விழுந்தான். மூன்று சகோதரர்களும் தேவையில்லாமல் இல்லாதது குறித்து யுதிஷ்டிரன் குழப்பமடைந்தான். அவர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம் என்று அவன் அஞ்சினான். பதட்டத்துடன் Bhima வை பார்த்தான். சகோதரரே, அந்த வீரமிக்கவர்களுக்கு என்ன ஆனது என்று பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வாருங்கள். நான் தாகத்தால் இறந்து விடுகிறேன் என்று முணுமுணுத்தான். மற்றவர் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் ஆனால் பயத்துடன் விரைந்து சென்றார். Bhima மூன்று சகோதரர்களும் இறந்து கிடப்பதைக் கண்டார். அவரது துக்கத்தையும் கோபத்தையும் கற்பனை செய்யலாம். நிச்சயமாக யக்ஷர்கள் இந்த அழிவைச் செய்திருக்கிறார்கள் என்று அவர் முடித்தார். நான் அவர்களை வேட்டையாடி அழிப்பேன். தாகம் தணிந்து நான் வேலையைச் சிறப்பாகச் செய்வேன் என்று கூறி அவர் ஏரியில் இறங்கினார். குரல்: Bhima, ஜாக்கிரதை! என் கேள்விகளுக்கு பதிலளிக்காவிட்டால் நீயும் அழிந்து விடுவாய். நீ யார் முரடனே, எனக்கு வார்த்தைகளை ஆணையிட நீ என்று சவால் விட்டு அவன் தண்ணீரை குடித்தான். ஆனால் இறந்து விழுந்தான். துயரத்தில் ஆழ்ந்த யுதிஷ்டிரன் கடுமையாக கதறினான். சகோதரர்கள் இறந்துவிட்டார்கள் என்று அஞ்சினான். தாகத்தால் தானே இறந்து கொண்டிருந்தான். தன் சகோதரர்களை தேடித் தடுமாறினான். தண்ணீருக்காக ஏங்கித் தவித்தான். குளத்திற்கு இழுத்துச் சென்றான். சகோதரர்கள் உயிரற்ற நிலையில் கிடப்பதைக் கண்டான். அவன் அழுது அழுதான். இதுதான் நம் சபதத்தின் முடிவா? நம் உறவினர்கள் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். என் தாயையும் திரௌபதியையும் நான் எப்படி எதிர்கொள்வது? மரணம் ஏன் என்னை விழுங்கவில்லை? கடவுள் கருணை காட்டவில்லை. ஆனால் இங்கே சண்டையிட்டதற்கான எந்த தடயத்தையும் நான் காணவில்லை. என் சகோதரர்களின் முகங்கள் மரணத்தை குறிக்கவில்லை. நான் வறண்ட தாகத்தை தணித்து பின்னர் மேலும் விசாரிப்பேன். உடல் கலைந்த குரல்: உன் சகோதரர்கள் என் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காததால் இறந்துவிட்டார்கள். நீங்களும் என்னை புறக்கணித்தால் உன் கதியும் இதுவே. முதலில் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். பிறகு உன் தாகத்தை தணிக்க நான் உன்னை அனுமதிக்கிறேன். இந்த குளம் எனக்குச் சொந்தமானது. யுதிஷ்டிரன் பேசிக் கொண்டிருந்தது ஒரு யக்ஷன் என்று ஊகித்தான். அவனுடைய சகோதரர்கள் மீண்டும் உயிர் பெறுவதற்கான வாய்ப்பும் இருந்தது. அவன் சமர்ப்பித்தான், இந்த குளம் உங்களுடையது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியானால் உங்கள் அனுமதியின்றி இதிலிருந்து தண்ணீர் எடுக்க எனக்கு உரிமை இல்லை. தயவு செய்து உங்கள் கேள்விகளை எழுப்புங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு அவற்றுக்கு பதிலளிக்க முயற்சிப்பேன். சூரியனை பிரகாசிக்கச் செய்வது எது? பிரம்மத்தின் பிரபஞ்ச சக்தி. மனிதன் எப்படி உயர்ந்தவனாக முடியும்? மனிதன் துறவரத்தால் பெரியவனாகிறான். எந்த அறிவியலை படிப்பது மனிதனை ஞானியாக்குகிறது? புத்தக கல்வியால் அல்ல, ஆனால் ஞானம் பெற்றவர்களுடன் பழகுவதன் மூலம் மனிதன் ஞானியாகின்றான். ஆபத்தில் இருக்கும் மனிதனை யார் காப்பாற்றுகிறார்கள்?
தைரியம். பிராமணர் என்பவர் யார்? அவர் அனைத்து உயிரினங்களின் நலனுக்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் ஒரு பிராமணர். க்ஷத்திரியர் என்பவர் யார்? தர்மத்தை காக்க உயிரை கொடுக்கும் க்ஷத்திரியர் அவர். வாழ்வாதாரத்தை வழங்குவதில் பூமியை விட உயர்ந்தவர் யார்? அம்மா. வானங்களை விட உயர்ந்தவர் யார்? அப்பா. காற்றை விட வேகமானது எது? மனம். ஒரு பயணியின் சிறந்த நிறுவனம் யார்? கற்றல் மனிதனை விட சிறந்தது. இறந்தவர்களுடன் யார் வருகிறார்கள்? தர்மம். மகிழ்ச்சி என்றால் என்ன? நல்ல நடத்தையை பற்றிக் கொள்வது. எதை கைவிடுவதால் மனிதன் உலகளவில் நேசிக்கப்படுகிறான்? பெருமை. எதை இழப்பது மகிழ்ச்சியை தரும்? கோபம். எதை துறந்தால் மனிதன் பணக்காரனாகிறான்? ஆசை. கேள்வி: எது சிறந்த லாபம்? ஆரோக்கியம். அமைதி என்றால் என்ன? மனநிறைவு. சொர்க்கத்தையும் நரகத்தையும் யார் படைத்தார்கள்? மனம். துக்கத்தின் தோற்றம் என்ன? அறியாமை. எந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது? தவறாக கழித்த நேரம். அதிசயங்களில் அதிசயம் என்ன? எண்ணற்ற உயிர்கள் தொடர்ந்து இறந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் உயிருள்ள மனிதன் தான் என்றென்றும் வாழ்வேன் என்று நினைக்கிறான். இதுதான் அதிசயங்களின் அதிசயம். இவையும் இன்னும் பல கேள்விகளும் பதில்களும் இருவருக்கும் இடையே நடந்தன. கண்ணுக்கு தெரியாத கேள்வி கேட்டவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் கூறினார், ஓ நல்ல ஆத்மா, உங்கள் இறந்த சகோதரர்களில் ஒருவருக்கு நான் உயிர் கொடுக்கிறேன். உங்களுக்கு யார் வேண்டும்? யுதிஷ்டிரன், நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொடுக்கட்டும். Nakula என்னிடம் திரும்பி வந்தான். குரல், இது மிகவும் விசித்திரமானது. பீமனும் Arjuna உம் உங்கள் சொந்த சகோதரர்கள். அவர்கள் வலிமை மிக்கவர்கள். அவர்கள் வெல்ல முடியாத போர்வீரர்கள். அவர்களை ஒதுக்கிவிட்டு ஏன் நீங்கள் இரண்டாம் தர வீரனை, வேறு ஒரு பெண்ணின் மகனை தேர்வு செய்கிறீர்கள்? யுதிஷ்டிரன், போரில் வெற்றி பெறுவது எனது முக்கிய கவலை அல்ல. நான் என் பெற்றோருக்கு பக்தியுடன் சேவை செய்ய வேண்டும். என் தந்தை குந்தியையும் மாத்ரியையும் மணந்தார். எனவே அவர்கள் இருவரும் என் தாய்மார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு மகன் இருப்பதை உறுதி செய்வது எனது கடமை. அவளுக்கு ஒரு மகனைப் பெற நான் உதவும்போது ஒரு மகனையும் நான் இழக்கச் செய்யக்கூடாது. குரல், நீங்கள் தாராள மனப்பான்மை கொண்டவர். உங்களை போன்றவர்களை எங்கும் காண முடியாது. எனவே நான் உங்களுக்கு எல்லா சகோதரர்களையும் திருப்பித் தருகிறேன். அவர்கள் அனைவரும் தூக்கத்திலிருந்து எழுந்தது போல விழித்தார்கள். அவர்களின் தாகம், பசி, சோர்வு அனைத்தும் மறைந்துவிட்டன. யுதிஷ்டிரன், என் சகோதரர்கள் தெய்வங்களால் கூட தாக்கப்பட முடியாதவர்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையையும் விதித்தீர்கள். நீங்கள் யார் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். ஒரு பிரகாசமான வடிவம் வெளிப்பட்டது. அது சொன்னது, நான் தர்மன், உன் பரலோகத் தந்தை. இப்போது நடந்த அனைத்தும் உன் உறுதியை சோதிக்க நான் இயற்றியவை.
நான் உன்னிடம் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உனக்கு வேண்டிய வரங்களை கேள். யுதிஷ்டிரன் தன் தந்தையின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தான். அவனது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவன் கேட்டான், அப்பா, நான் அந்த நெருப்பு குழலை பிராமணரிடம் திருப்பிக் கொடுக்க வேண்டும். தயவு செய்து அதை எனக்கு கொண்டு வாருங்கள். தர்மா என்ற கடவுள்தான் மான் வடிவத்தை எடுத்து அந்த குச்சியை எடுத்துச் சென்றார். இப்போது அது திரும்ப கொடுக்கப்பட்டது. யுதிஷ்டிரன், நாங்கள் 12 வருட காட்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக கழித்தோம். ஒரு வருடம் மறைமுக வாழ்க்கையை எந்த பாதிப்பும் இல்லாமல் முடிக்க எங்களுக்கு அருள் புரியுமாறு பிரார்த்திக்கிறோம். கடவுள் தர்மம், நீ எந்த காட்டிலோ அல்லது மலை குகையிலோ ஒளிந்து கொள்ள மாட்டாய். ஒளிந்து கொள்ள எந்த சொர்க்க பகுதிக்கும் ஓடிப்போக மாட்டாய். ஆனால் நீ சமூகத்தில் பயனுள்ள சேவையை செய்வாய். இன்னும் ஒரு வருடம் உன் அடையாளம் யாராலும் கண்டுபிடிக்கப்படாது. என் ஆசீர்வாதங்கள் உன்னுடன் உள்ளன. எனவே தர்மம் சொல்வது மீண்டும் கண்ணுக்கு தெரியாததாக மாறியது. யுதிஷ்டிரன் 12 வருட காட்டு வாழ்க்கையை மிகவும் பயனுள்ளதாக கழித்தார். இவை அனைத்தும் புனித மனிதர்களின் துணையால்தான். அவர்கள் மேலோட்டமான விஷயங்களில் மூழ்கி இருந்தனர். பெரிய மனிதர்கள் மற்றும் பெண்களின் கதைகளில் அவர்கள் மூழ்கி இருந்தனர். அவர்கள் தத்துவ விவாதத்தில் ஈடுபட்டனர். இப்போது அவர்கள் பாண்டவர்களை பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. புனித மனிதர்கள் கூட அவர்களின் அஜ்ஞாத வாசகம் மறைமுக வாழ்க்கைக்கான திட்டம் பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளக்கூடாது. தர்மபுத்திரர் தயக்கத்துடன் அவர்கள் அனைவரையும் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். அக்ஷய பாத்திரத்தின் உதவியுடன், தீராத பாத்திரத்தின் உதவியுடன் விருந்தினர்களுக்கு முடிவில்லாமல் உணவளித்தல் மகிழ்ச்சியான முடிவுக்கு வந்தது. பிராமணர்கள், துறவிகள் மற்றும் ரிஷிகளின் புனித கூட்டம் கலைந்து சென்றது.